நம்ம நிறைய இடங்கள்ல பண்பாட்டு சின்னங்களை பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம என்னைக்காவது அதை சேதப்படுத்தாமல் கொண்டாடி இருக்கோமா? அதை கொண்டாடுறதுனால என்ன ஆக போகுது? அதை கொண்டாடுறதுனால மறைமுகமாக நம்ம மொழியை கொண்டாடுறோம். இதனால நம்ம இனம் வலுப்படும், நம்ம சமூகமே முன்னேறும். நம்ம சமூகத்தை முன்னேற்றணும்னா இந்த மாதிரி பழங்காலத்து கோயில்கள், மண்டபங்கள், கல்வெட்டுகள் இது எல்லாத்தையுமே நம்ம கொண்டாடணும். இப்போ கல்வெட்டு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு அசோகர் கல்வெட்டு தானே ஞாபகம் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே தமிழகத்தில் அந்துவன் அப்படிங்கிற ஒரு பையனுக்காக கல்வெட்டு வச்சிருக்காங்க. இதை நம்ம தானே கொண்டாடணும். இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஊரில் இருக்க அருங்காட்சியகத்தை நீங்கள் போய் பாருங்க. இது போன்ற அருங்காட்சியகங்களை பற்றியும் பண்பாடு பற்றியும் கடந்த காலத்தில் எனக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய சிவசத்தியவல்லி அம்மாவுக்கு நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.